ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, உன் விருப்பத்தை கண்டிப்பாக நிறைவேற்றப் போகிறேன். நீ இழந்த இடத்தை பிடிக்கும் நேரம் வந்துவிட்டது. அதை நான் உனக்கு மீண்டும் நினைவுபடுத்துகின்றேன். நீ என்னிடம் கேட்டதை நான் உனக்கு கொடுக்கும் நேரம் இந்த நொடி முதல் ஆரம்பமாகிறது. இன்றோடு உன்னை இதுவரை ஆட்டி வைத்த அனைத்து துஷ்ட சக்திகளின் ஆட்டமும் முடிவடைகிறது. இன்று முதல் உன்மேல் விழும் பார்வை உன் அப்பா என்னுடைய பார்வை. மாற்றங்கள் எப்போது வேண்டுமானாலும் தோன்றலாம். நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயமானது நிகழதான் போகிறது. ஆனந்தத்திலும் நிறைந்த நிம்மதியிலும் திளைக்கப் போகிறாய். இது சத்தியம். உன்னை அரவணைப்புடன் என் கருவறையில் காப்பேன். இனி உன் வாழ்வில் குறை என்பது கிடையாது. சகலமும் நிறைந்து சந்தோஷமாக வாழப்போகிறாய். இதுவெல்லாம் நடக்குமா என்று சந்தேகத்துடன் தானே கேட்டுக்கொண்டிருக்கிறாய். முதலில் உன் சந்தேகத்தை தூக்கி எறி. உறுதியான நம்பிக்கையோடு என் வார்த்தைகளை கேள். முதலில் உன் வாழ்வை நீ நம்பு. உன் துன்பங்கள் முடிவிற்கு வர போகிறது என்பதை உணர முயற்சி செய். எத்தனை உறுதியாக என் வார்த்தைகளை நீ நம்புகிறாயோ அத்தனை உறுதியாக உனக்கு சேர வேண்டியவை உன்னிடம் வந்து சேரும். நீ கேட்டவை எல்லாம் நான் உனக்கு தருவேன். என்னை நம்பியவர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவது மட்டுமே என்னுடைய விருப்பமாக இருக்கிறது. அதற்காக சிறிது சோதிப்பேனே தவிர என் பிள்ளைகளை அப்படியே ஒரு நாளும் விட்டுவிட மாட்டேன். எனவே எந்த சந்தேகமுமின்றி உறுதியான நம்பிக்கையோடும் என் மேலான உரிமையோடும் எதை வேண்டுமானாலும் கேள். உன்னுடைய ஆசை நியாயமானது என்றால் அதை நிறைவேற்றி வைப்பது என் பொறுப்பு. கூடிய விரைவில் சகலமும் பெற்று குறையில்லா வாழ்வை சந்தோஷமாக வாழப்போகிறாய். குறித்து வைத்துக்கொள். இது வெறும் வார்த்தைகள் அல்ல, இது என் சத்திய வாக்கு. பலித்தது என்று நன்றி சொல்ல என்னை தேடி வருவாய். என் கண்களை பார்த்து நன்றி கூறுவாய். உறுதியாக நம்பு, நல்லதே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.